மன்னார்குடியில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக சுமை தூக்கும் தொழிலாளர்கள் சங்கத்தின் 38வது மாவட்ட பேரவைக் கூட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக சுமை தூக்கும் தொழிலாளர்கள் சங்கத்தின் 38வது மாவட்ட பேரவைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமி, உலகநாதன், பத்மாவதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் ஏதேனும் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார் அந்த குடும்பங்களுக்கு 10,000 ரூபாய் வீதம் 50 குடும்பங்களுக்கு ரூபாய் 5 லட்சம் குடும்ப நல நிதியினை வழங்கினார்கள். இதேபோல் 1,20,00,000 ரூபாய் இறந்த சுமை தூக்கும் தொழிலாளர்களின் குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக இக்கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. பணியின் போது சிறு சிறு விபத்து ஏற்படுகிற போது உரிய மருத்துவ செலவும் சம்பளத்துடன் கூடிய விடுப்பு வழங்க வேண்டும். நெல் கொள்முதல் மையங்களில் சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி திட்டம் செயல்படுத்தி ஓய்வு கால பயன்கள் வழங்க வேண்டும். விரும்பத்தகாத ஒரு சில சம்பவங்களில் ஈடுபட்டு உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அரசு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கும் நிலையில் அரசின் திட்டங்களில் பணியாற்றி பணியின் போது உடல்நலக்குறைவினால் அல்லது விபத்தினால் மரணம் அடையும் தொழிலாளர்களுக்கு இதுபோன்ற 10 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை இந்த பேரவைக் கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டது.
ஊதியம் வழங்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, அவர்களை அரசு பாதுகாப்போடு அவர்களுக்கு தேவையான ஊதிய உயர்வை உடனடியாக வழங்கப்பட வேண்டும். எல்லாம் எங்களை சந்தித்து சட்டப்பேரவையில் இது போன்ற கோரிக்கைகளை எல்லாம் நீங்கள் முன்வைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக நாங்கள் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். நம்முடைய தொழிலாளர் தோழர்கள், குறிப்பாக இந்த டிஎன்டிசியில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிற நம்முடைய எழுத்தராக இருந்தாலும் சரி, பட்டியல் எழுத்தருக்கும் அதே போல ஹெல்பர் வாட்ச்மேனுடைய பணி நிரந்தரம் குறித்தும் நாங்கள் சட்டப்பேரவையில் முதலமைச்சரின் கவனத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் கொண்டு செல்லுகிறோம்.